மதுரை பக்கத்துல ஒரு கிராமம். அங்க முருகன் ஒரு பையன் இருந்தான். ஊர்ல திருவிழா. அப்பாவால வர முடியல. அப்ப அப்பா சொன்னாரு, அம்மாவும் மகனுமா போய் நீங்க போய் கோவில்ல தரிசனம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. பக்கத்து ஊர்ல திருவிழா. முருகனுக்கு நாலு நாலாவது வகுப்பு படிக்கிறான், ஒன்பது வயசு. அவங்க அம்மா கை பிடிச்சிட்டே அவன் நடந்து வந்தான் முருகன். அம்மா சொன்னாங்க, நேரா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம சீக்கிரம் இருட்டுறதுக்குள்ள ஊருக்கு போயிடணும்டா அப்படின்னு கூட்டிட்டே போனார். அப்படியே போறப்போ திருவிழாவில் எல்லா பொருட்களும் விற்பனை செய்வாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி பொருள்லாம் இருக்கு. அப்ப அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்குது, டர் டக் டர் டக்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. முருகன் அப்படியே திரும்பி பார்க்கறான். ஒருத்தன் பலூன் வித்துட்டு வர்றான். பலூன் தடவுனா சார் டர் டக்குன்னு சத்தம் கேட்குமா? என்ன சத்தம் கேட்கும்? டர் டக். அப்ப முருகன் கேட்கிறான், அம்மா எனக்கு இந்த பலூன் வாங்கி கொடு. அம்மா சொல்றாங்க, நோ நோ, கோவிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், அப்புறம் வரும்போது தான் நான் பலூன் வாங்கி தருவேன். முருகன் அப்படியே சோகமாயிட்டான். அம்மா கையை பிடிச்சிட்டே கூட்டத்துல நடந்து போறான். ரெண்டு நிமிஷம் ஆச்சு, இன்னொரு சத்தம் கேட்குது, கிணிங்கிணி கிணிங்கிணி அப்படின்னு சத்தம் கேட்குது. கிணிங்கிணின்னா என்னன்னு பார்த்தா ஐஸ்கிரீம் விற்கிறான். ஒரு வண்டியில வச்சு ஐஸ்கிரீம் விற்கிறான். அந்த ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கிறான் முருகன். அம்மா சொன்னாங்க, நோ நோ, கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், திரும்ப வரும்போது வாங்கி தரேன். இன்னும் கொஞ்சம் தள்ளி போறான். அங்கே ஒரு கடை போட்டிருக்காங்க, ஜிகு ஜிகுன்னு லைட் எரியுது. புராதன அல்வா கடை அப்படின்னு போட்டிருக்கு, திருநெல்வேலி புராதன அல்வா கடை. அல்வாவை பார்த்த உடனே முருகனுக்கு அப்படியே நாக்குல அப்படியே எச்சி ஊறுது. இங்க அல்வான்னு பேரை கேட்ட உடனே கொஞ்சம் பேருக்கு எச்சில் ஊறுது இல்ல, பேரை கேட்டாலே ஊறுது. அம்மா எனக்கு அல்வா வாங்கி கொடு. அம்மா சொல்றாங்க, ஒரே ஸ்கிரிப்ட் தான், நோ, கோயிலுக்கு போகணும். யார் சொல்லுவா? கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், வரும்போது வாங்கி தரேன். அம்மா வந்து ஸ்கிரிப்டை மாத்தவே இல்லை. இப்படியே போயிட்டு இருக்கான். இவன் ரொம்ப டல் ஆயிட்டான் முருகன். என்னடா பலூன் கேட்டா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, ஐஸ்கிரீம் கேட்டா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, சரி அல்வாவாவது வாங்கி கொடுனா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. சரி வேற வழி இல்லை, கோயிலுக்கு போறான். இந்த இடத்துலதான் கிளைமேக்ஸ் வருது. நல்லா கவனிக்கணும் கதை. கூட்ட நெரிசல்ல அம்மா கைய மகன் பிரிஞ்சுட்டான். அம்மாவும் மகனும் பிரிஞ்சுட்டாங்க கூட்ட நெரிசல்ல, கூட்டத்துல பிரிஞ்சுட்டாங்க. நாலாம் கிளாஸ் படிக்கிற பையன், ஒன்பது வயசு, அம்மாவை காணோம். ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். ஓன்னு அழுக, அம்மா காணோம், அம்மா காணோம், அம்மா மகனை காணாமே அம்மாக்கு அழுக. ஆனா திருவிழா கூட்டம் பெருசா இருக்கு.
என்ன செய்யறதுன்னு தெரியல. பக்கத்துல தான் இருக்கிறாங்க, ஆனா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ அந்த திருவிழா கோவில் கமிட்டி தலைவர் ஒரு பெரியவர், ஒரு தாத்தா, அவர் வந்தார். என்னடா திருவிழால ஒரு பையன் அழுதுகிட்டே இருக்கானே, என்னடா தம்பி ஏன் அழுற? எங்க அம்மா காணோம், எங்க அம்மா காணோம். எந்த ஊர்ரா நீ? வானகரத்துல இருந்து வர்றேன். வானகரம் தான். என்னடா பிரச்சனை? நானும் எங்க அம்மா வந்தோம், கூட்டத்துல எங்க அம்மா காணோம். அவர் பெரியவர் புரிஞ்சுட்டார். சரிங்க வா, என் கூட வா, இந்த மைக் செட் போடுற இடத்துக்கு போவோம். கூட்டத்தில் வானகரத்தை சார்ந்த முருகன் என்ற சிறுவன் அம்மாவை காணாமல் அழுது கொண்டிருக்கிறான். அம்மா எங்கே இருந்தாலும் மைக் செட் போடும் இடத்திற்கு வரவும் அப்படி கிராமத்துல அறிவிப்பாங்க. அதுக்கு தான் மைக் செட்டே போடுவாங்க. அப்படி அறிவிச்சுட்டாங்க. ஆனா இவனுக்கு அழுக நிக்கல, அம்மா காணோம், அம்மா காணோம். இப்ப இந்த பெரியவர் என்ன சொல்றாரு, அம்மா வர்ற வரைக்கும் வந்துருவா, இந்த இந்த மைக் செட்ல சொன்னது கேட்டிருக்கோம் அம்மாக்கு, கூட்ட நெரிசல்ல வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும், வா இங்க ஓடியா தாத்தா உனக்கு என்ன வேணும் வாங்கி தரேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் அங்க ஒரு கடை இருக்கு, ஜிகு ஜிகுன்னு. என்ன கடை? ஜிகு ஜிகுன்னு இருந்தா என்ன கடை அது? அல்வா கடை. என்ன அல்வா? திருநெல்வேலி அல்வா, புராதன அல்வா. கடை புராதனமா அல்வா புராதனமான்னு தெரியாது. அல்வா வந்தே ரெண்டாயிரம் வருஷம் கூட ஆகும். அந்த கடையில போய் நிறுத்தி, அம்மா வர்ற வரைக்கும் இந்த அல்வா சாப்பிடு, இந்தா தம்பி அல்வா கொடுப்பா தம்பிக்கு. முருகன் சொன்னா, எனக்கு அல்வா எல்லாம் வேணாம், அம்மா தான் வேணும் அப்படின்னு. அல்வா வேண்டாம், அம்மா தான் வேணும். என்னடா நீ அல்வா சாப்பிடாத பையனா, வா அப்படின்னு கூட்டிட்டே போறாரு. அப்போ ஒரு சத்தம் கேட்குது, கிணிங்கிணி கிணிங்கிணி ஒரு சத்தம் கேட்குது. என்னது அது? வா வா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் தாத்தா சாப்பிடு, அம்மா வந்துருவாங்க அதுக்குள்ள. இவன் என்ன சொல்றான்? ஐஸ்கிரீம் வேண்டாம், அம்மா தான் வேணும். அழுக நிக்கவே இல்லை. சிவாஜி கணேசனா பக்கத்திலே வர முடியாது, அப்படி ஒரு குண குணச்சித்திர வேடம். அம்மா வேணும், அம்மா தான் வேணும். என்ன அழுகையை நிறுத்த மாட்டேங்கிறானே பைபிள்ல. அப்ப இன்னொரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்? கதையை நீ ஃபாலோ பண்ணாதான் சொல்ல முடியும். இன்னொரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்? தருட்டக் தருட்டக். என்னது அது? வா அம்மா வர வரைக்கும் பலூன் வாங்கி தரேன், பலூனை வச்சு விளையாடு. அவன் சொல்றான், எனக்கு பலூன் வேண்டாம், அம்மா தான் வேணும், அம்மா வேணும். அப்படி ஒரு அழுக. அங்கதான் ஒரு ட்விஸ்ட் நடந்தது, ஒரு திருப்பம். என்னாச்சு? அம்மா வந்துட்டா, அவ்வளவுதான்.
அப்படியே அம்மாவும் பையனும் அப்படியே கட்டி பிடிச்சி, எத்தனை தமிழ் சினிமா பார்த்திருப்போம், எப்படி இருக்கும் அந்த காட்சி. எல்லாம் ஒன்னாயிட்டாங்க. தாத்தாக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கதை முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம கேள்வி இன்னும் முடியவில்லை. இங்க இருக்கிற குழந்தைகள் சொல்லுங்க, அம்மாவின் கைப்பிடித்து கொண்டு போன முருகன் என்னெல்லாம் கேட்டா? முதல்ல என்ன கேட்டா? பலூன். ரெண்டாவது ஐஸ்கிரீம், மூணாவது அல்வா. இப்ப அந்த தாத்தா, அந்த கோயில் கமிட்டி தலைவர் என்னெல்லாம் வாங்கி தரேன்னாரு? அல்வா, ஐஸ்கிரீம். அம்மாட்ட கேட்ட கேட்ட முருகன், அம்மா வாங்கி தரவில்லை என்றவுடன் சோகமா இருந்த முருகன், தாத்தா வாங்கி தர்றாருன்னா சந்தோஷமா அந்த அல்வா சாப்பிட்டுருக்கணும் இல்ல, தாத்தா வாங்கி தந்த உடனே அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டுருக்கணும் இல்ல, ஏன் வாங்க மறுத்தான்? என்ன காரணம்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். முத்துக்குமாரசாமி காலேஜ்ல இருந்து வந்தவங்க சொல்லுங்க. அவங்க தான் ரொம்ப விஷயமானவங்கன்னு சொல்றாங்க. யார் சொல்லுவா? இங்க இங்க உள்ளவங்க, முன்னால உள்ளவங்க யாராவது சொல்லுங்க. ஏன் மறுத்தான்? ஏன் முருகன் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னா? அம்மா இல்ல. புரியுதா? முருகனுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், முருகனுக்கு அல்வா பிடிக்கும், முருகனுக்கு பலூன் விளையாட பிடிக்கும். ஆனா எப்ப ஐஸ்கிரீம் இனிக்கும், அல்வா எப்ப இனிக்கும், பலூன் எப்ப மகிழ்ச்சியா இருக்குன்னா பக்கத்துல அம்மா இருந்தா தான் ஐஸ்கிரீம் இனிக்கும், அல்வா இனிக்கும். அம்மா இல்லைன்னா அதெல்லாம் இனிக்காது. அப்ப அந்த அல்வா கசக்கும். அந்த பலூனை வச்சு விளையாட தோணாது, அது பலூன் வெடிச்சிடும். அந்த கிணிகிணி சத்தம் எல்லாம் காதுல இனிமையா இருக்காது. இப்ப அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நாமெல்லாம் படிக்கிறோம், பட்டம் வாங்குறோம், பதவிக்கு போறோம், சம்பாதிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீட்டுல அம்மா இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பொதுவான அம்மா இருக்காங்க. யார் தெரியுமா? பாரத தாய். அந்த தாய் நம்ம கூட இருந்தாதான் நம்ம படிக்கிற படிப்பு இனிக்கும். அந்த தாய் நம்ம கூட இருந்தாதான் நமது பதவி பலிக்கும். அந்த தாய் நல்லா இருந்தாதான் உன் சம்பாத்தியம் எல்லாம் உன்கிட்ட இருக்கும். எப்படி முருகனோட அம்மா இல்லாட்டி அல்வா இனிக்காதோ, ஐஸ்கிரீம் இனிக்காதோ, பாரத தாயுடன் நாம் இல்லாவிட்டாலும் இந்த பட்டம், பதவி, பணம், இந்த சொகுசு இதுக்கெல்லாம் அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. புரியுதா? முருகன் கதையில இவ்வளவு இருக்கு. அததான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமும். அதுதான். தேசம் ரொம்ப முக்கியம், இந்த நாடு ரொம்ப முக்கியம். அதை மறந்து விட்டு நான் மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். நாடு எப்படி போனா என்ன, நான் நல்லா இருந்தா போதும் நினைக்கிற இந்த அமைப்பு இருக்க, சிந்தனை இருக்க, இது எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனையா இருக்கு. எப்படி இருக்கணும்? தோனி கிரிக்கெட் மேட்ச்ல ஒரு சிக்ஸ் அடிக்கிறார். அப்படி சிக்ஸ் அடிச்ச உடனே அந்த இடத்துல ஸ்கோர் போர்டு வச்சிருப்பான். தோனி எண்பதுல இருந்து எண்பத்தாறு, எயிட்டி டு எயிட்டி சிக்ஸ் போடுவான். ஏன் எண்பத்தி ஆறு ஆகுது? ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டார். ஆனா பக்கத்துல இன்னொரு ஸ்கோர் போர்டு வச்சிருப்பான், இந்தியா டூ ஹண்ட்ரட்ல இருந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் அப்படி போடுவான். அப்போ நான் ஒரு ரன் எடுத்தா எனது கணக்கில் மாத்திரம் ஒரு ரன் கூடல, இந்த தேசத்தின் கணக்கிலும் ஒரு ரன் கூடுகிறது. புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் செய்கிற எல்லாமே எனது சொந்த கணக்கிலும் எனக்கு பெருமை தரணும், அதையே தேசத்துக்கும் அது மிக பெருமையாக வரணும். அப்படிப்பட்ட பணிகளை நாம் செய்யணும். தேசத்துக்காக இன்னைக்கு தியாகம் பண்ணு. ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை மாதிரி உடல் பொருள் ஆவி எல்லாம் பிரிட்டிஷ்காரன் ஏத்து. இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் இல்ல, ஆட்சி நம்ம ஆட்சி தான். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்தியர்கள் தான் ஆட்சியில் இருக்காங்க. ரெண்டே கட்சி தான் நமக்கெல்லாம் பிடிச்ச இந்தியர்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சி, இல்ல நமக்கு பிடிக்காதவங்க யாரோ சிலர் ஆட்சியில் இருக்கிற கட்சி, அவ்வளவுதானே தவிர இந்தியன் தான். அப்ப நாம் செய்கிற பணிகள் எல்லாம் இன்னைக்கு தேசத்துக்காக வரணும். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம என்ன செய்யறோம்? இப்ப இந்த வானகரத்துல நிறைய கொசு இருக்கு, வீட்டுக்கு வீடு கொசு இருக்கு, எல்லா ஊர்லயும் தமிழ்நாடே கொசு இருக்கு. இனிமே தேசிய பறவை மயில மாத்திட்டு கொசு கூட வச்சுக்கலாம் போல் இருக்கு, அவ்வளவு கொசு இருக்கு. அட்ரஸ் கொடுத்துட்டு படுத்தீங்கன்னா உங்களை மறுநாள் காலையில தூக்கி போய் எந்த அட்ரஸ் போகணுமோ விட்டுரும். இப்ப நாம என்ன செய்யறோம்? நம்ம வீட்டுல கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வீட்டுல இருக்கு, அதனால என்ன செய்யறோம்? வீட்டுல கொசு வத்தி வச்சுக்கிறோம், அங்கே ஆல் அவுட் வச்சுக்கிறோம், குட் நைட் போட்டுக்கிறோம். கரெக்டா பேர் வச்சிருக்கான் பாருங்க, டெய்லி குட் நைட் போட்டு தூங்குனீங்கன்னா நீங்க ஆல் அவுட்டு. அதனாலதான் அப்படி பேர் அப்படி வச்சிருக்கான், குட் நைட் போட்டு தூங்குனா ஆல் அவுட்டு. கொசு வலை கட்டி படுத்துக்கிறோம். என் வீட்டுல கொசு இருக்கக்கூடாதுன்னு நான் செய்யற இந்த முயற்சி என் ஊர்ல கொசு இல்லாம செய்திருக்கிறதா இத்தனை வருஷத்துல? என் வீட்டுல கொசு இல்ல, டஸ் it mean that என் ஊர்லயே கொசு இல்லைன்னு அர்த்தமா? இல்ல. என் ஊர்ல கொசு இருக்கிற வரைக்கும் என் வீட்டுல கொசு வந்துட்டு தான் இருக்கும். இப்ப கொஞ்சம் மாத்தி யோசிப்போம். என் வீட்டை பத்தி நான் யோசிக்கவில்லை, என் ஊர்ல கொசு இருக்கக்கூடாது, என் வார்டுல கொசு இருக்கக்கூடாது, எங்க காலனில கொசு இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்வோம்? அந்த கிராமத்துக்கே குட் நைட் ஆல் அவுட் எல்லாம் போட முடியுமா? போட முடியாது. எல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தமா வைப்போம். தண்ணி தேங்காம பாத்துக்குவோம். தேங்கி இருக்கிற தண்ணியில கொசு மருந்து அடிச்சு அதை காலி பண்ணுவோம். சுத்தம், சுகாதாரம், பராமரிப்பு என்னெல்லாம் பண்ணா கொசு வராதோ அதெல்லாம் செஞ்சா அந்த ஊர்ல கொசு இருக்காது. ஊர்லயே கொசு இல்லைன்னா உன் வீட்டுல கொசு இருக்குமா? இருக்காது. இப்ப கொசு ஒழிப்பு திட்டம் வீட்டுக்கு வீடு வச்சுக்கிறதா, பொதுவா தேசத்துல கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா, எது சரி? ஆஹ் அதத்தான் மகாத்மா காந்தி சொல்றாரு, சமுதாய நலனில் தான் தனி நபர் நலன் அடங்கி இருக்கிறது.
Individual welfare is taken care of by the collective welfare. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரு சமூக அமைப்பில் ஒவ்வொருவரது நலன்களும் பாதுகாப்பா இருக்கும். நீ மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீன்னா எல்லாருமே நல்லா இல்லாம போயிடும். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நல்லா ஒரு ஒரு பாப்பா நினைக்கிறது, நூறு பவுன் நகை போட்டு அப்படி இருந்தா பெருமை, பாக்குறவங்கள அப்படியே மூக்குல விரல் வைப்பாங்க. நீ நூறு பவுன் நகை போட்டு போனா பாக்குறவங்க எல்லாம் மூக்குல விரல் வைப்பாங்க. இருட்டுல வெளியில வந்தேன்னா திருட்டு போய் கழுத்துல கத்தி வைப்பான். இப்போ உனக்கு மூக்குல விரல் வைக்கிற ஒரு சமுதாயம் வேண்டுமா, இல்ல இருட்டுல கழுத்துல கத்தி வைக்கிற ஒரு சமுதாயம் வேண்டுமா? புரியுதா? அப்ப திருடன் இல்லாத சமுதாயத்துலதான் உன் நகைக்கு மரியாதை. இல்லைன்னா நகை வீட்டுக்குள்ள வச்சுதான் பூட்டிகிட்டே இருக்கும். அப்போ எல்லோரும் நன்றாக இருக்கணும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லோர் நலன்களும் முக்கியம் என்று நினைக்கிற ஒரு தேசம்தான், நினைத்த ஒரு தேசம்தான் இந்த உலகத்துல பாரத தேசம் என்பதுல நாம பெருமையா இருக்கணும். அப்படித்தான் நமது வரலாறு இருக்கு. சர்வோ பவந்து சுகினக அப்படிதான் நம்ம சொல்றோம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்றொரு ஏன் பராபரமேனு பாடுன கவிஞர்கள், புலவர்கள், சிந்தனையாளர்கள்லாம் இந்த மண்ணில் தான் தோன்றியிருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு பெருமை. அந்த பாரம்பரியத்திலிருந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஞானாகினி அறக்கட்டளையினுடைய பணியாக இருக்கிறது. இதை ஒரு தவமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த ஞானாகினி அறக்கட்டளையை அவர்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும்.